வழியாக எங்கள் ஆற்றுக்கு வந்து சேர்ந்துடுத்தோம்.
ம்.
எங்கள் ஆற்றுக்கு வந்து சேர்ந்தோடனே அப்பவும் தம்பாளத்தில் தான் வச்சுருக்கேன்.
சரி.
இவருக்கு வந்து ஒரு மகாராஷ்டிரியன் ஃப்ரெண்டு வந்து ஆற்றுக்கு வந்தார்.
ஆ.
ஆற்றுக்கு வந்தோடனே அவர் வந்து பார்த்துட்டு, என்ன நீங்கள் இப்படி திறந்து வச்சுருக்கே, இதில் தூசி எல்லாம் படப்படாது, பூஜை பண்ணினோன்னு ஒரு பொட்டியில் வச்சு பூ மூடணும், நீங்கள் இப்படி திறந்து வச்சுருக்கேலே அப்படின்னு அவர் எங்களை கோவிச்சிருந்தார்.
ஆ.
எங்களுக்கு புரியல. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து பார்த்தா ஒரு பியூட்டிஃபுல் அந்த ரோஸ்வுட் பாக்ஸு உள்ள ஃபஸ்ட் கிளாஸ் வெல்வெட் போட்டு ஒரு பொட்டி கொண்டு வந்து கொடுத்துட்டார்.
பாக்ஸ் பாக்ஸ். எப்படி தேடல் வருது பாருங்க உங்களுக்கு. ஆ.
சரின்னு அதை பொட்டியில் வச்சாச்சு.
ம்.
பொட்டியில் வச்சோடனே இப்போ தான் எங்களுக்கு பூஜை புனஸ்காரம்லாம் தெரியாது. நித்தியம் சமையல் பண்ண உடனே சுவாமிக்கு பூ போடுவோம், விளக்கேற்றுவோம், சமையலை நைவேத்தியம் பண்ணுவோம், பால் நைவேத்தியம் பண்ணுவோம். இந்த ரொட்டீன் தான் போயின்னு இருக்கு.
ம்.
இந்த ரொட்டீன் போயின்னு இருந்தோடனே இது இப்போ வரவாள்லாம் கேட்குறா, உங்கள் இடத்துல என்ன பாதுகைக்கு பூஜை பண்ண மாட்டேலா, வியாழக்கிழமை பூஜை பண்ண மாட்டேலா? இவா கேள்விக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்ல தெரியல.
ஆ.
இது அதாவது இது ஏன் வந்ததுங்கிற மாதிரி ஆயிடுது.
ஆ. ஆ.
ஏதோ நம்ம பாட்டில் தேமேன்னு கிடந்தோம், இது என்னமோ இது வந்து இப்படி நம்மளை எல்லோரும் கேள்வி கேட்டு மாட்டி விட்டுடுத்தே அப்படின்னு மனசில் ஏதோ ஓடின்னு இருக்கு.
ம். ம்.
ஓடின்னு இருந்தோடனே இது இப்படியே இருக்கட்டும். ஹாஸ்பிட்டலில் வந்து சங்கர சௌதிகள்கிட்ட அஷ்டப்பிரமாணம் படிக்கிறதுக்கு அஞ்சு பசங்க வந்திருக்காங்க.
சரி.
அந்த இதெல்லாம் அங்கேயே சொல்லிட்டேன் நான்.
ஆ, ஆமா.
அதில் சுவாமிநாதன் ஒருத்தன், அவன் என்ன பண்ணிட்டான், அந்த முந்திரி பருப்பு.
ஆ. ஆ, நீங்க சுவாமிநாதன் பத்தி சொல்லியிருக்கீங்க. Correct, correct. ஆ. ஆமாமாமா.
ஸோ வந்து திடீர்னு அவன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது.
ஆ.
என் அப்பா தான் ஒரே ஏர்னிங் பர்சன்.
ம்.
ஸோ அதனால் அவன் என்ன பண்ணிட்டான், படிப்பை பாதியில் விட்டுட்டு காஞ்சிபுரம் போயிருக்கான். இந்த மாதிரி அப்பா உடம்பு சரியில்லாமல் போயிடுத்து, வீட்டில் சம்பாதிக்கிறவா யாரும் இல்லை, நான் தான் சம்பாதிக்க போனோம், நான் கொஞ்சம் இந்த பண்ணி வைக்கிறதெல்லாம் கற்றுன்னு இருக்கேன், அதனால நான் பாம்பே போகிறேன், வந்து நான் வைதீகம் பண்ணி நான் பொழைச்சி பணம் வந்து சம்பாதிச்சு அப்பாவுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னோடனே பெரியவா கேட்டிருக்கா, பாம்பே முன்ன பின்ன போயிருக்கியாடா அப்படின்னு கேட்டிருக்கா.
ஆ. <laughs>
இல்லை, இப்போ தான் போகிறேன், ஆனால் எனக்கு தெ தெரிஞ்ச வைத்தியர்கள்லாம் இருக்கா. சரி, பாம்பே போனால் எங்கடா தங்குவேன்? சங்கர மடத்தில் தங்குவேன். சங்கர மடத்தில் பத்து நாள் தாண்டா வச்சுப்பா, அப்புறம் எங்கே தங்குவ அப்படின்னு கேட்டிருக்கா.
ம். ஆ.
தெரியல எனக்கு, அங்கே போய் தான் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு இருக்கான். அப்படியா, சரி சரி நீ போ சங்கர மடத்தில், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. சரின்னு அவன் பரப்பிட்டு சங்கர மடத்துக்கு வந்துட்டான். சங்கர மடத்துக்கு வந்தோடனே அப்போ பெரியவா சொல்லியிருக்கா, நீ ஜெயராம்நாத்தில் போய் தங்கிக்கோ,
சரி. ம்.
செம்பூரில் இருக்கான் விஆர்என்டியில், ஆவாத்தில் போய் தங்கிக்கோ நீ அப்படின்னு சொல்லியிருக்கா.
ம்.
சரின்னு அவன் வந்துட்டான். ச சங்கர மடத்தில் வந்து கணேசன் தான் இன்சார்ஜு.
ஆமாமா.
அவர் வந்து திருச்சிக்காரர் தான், எங்காத்து பக்கத்தில் தான் அவரோட குரு பணதார்த்திகரன்.
ஆமாமா. ஆமாமா. ம். ம்.
வந்து கணேசன்ட்ட சொல்லியிருக்கான் இந்த மாதிரின்னு. அப்படியா ச ஜெயராம் மாமாத்தில் போய் இவன் தங்க சொன்னாளா பெரியவா அப்படின்னு கணேசன் வந்து எனக்கு ஆற்றுக்கு லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணார். அப்போல்லாம் செல் வராத நாள்.
ஆமா.
இந்த மாதிரி சுவாமிநாதன் வந்திருக்கா, பெரியவா வந்து உங்கள் ஆத்துல போய் தங்குன்னு சொல்லிருக்காளாம், எப்போ மாமி அனுப்பட்டோன்னு கேட்டான். எனக்கு தூக்கி வாரி போட்டது. ஏதோ வந்தால் ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தால் சரி, பர்மனெண்ட்டாக தங்க போகிறான்னா என்னடா அது அப்படின்னு தூக்கி வாரி போட்டோன்னா நான் சொன்னேன், கணேசா ஒரு ரெண்டு நாள் அவனை வச்சுக்கோ, நான் வந்து மாமாட்ட பேசிட்டு நாங்கள் ஒரு இது எடுத்து டிசிஷன் எடுத்துட்டு உனக்கு சொல்கிறோம் அப்படின்னு.
ம். ம். ம்.
சரி மாமி அப்படின்னா. அப்புறம் எங்கள் மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி பெரியவா அமைச்சிருக்காளாம், சுவாமிநாதன் ஒரு பையன் வந்திருக்கான் ஹாஸ்பிட்டல்லேருந்து, நீ என்னமோ ஜெயராமநாத்தில் போய் தங்கிக்கோன்னு பெரியவா சொல்லிட்டாளாம், வந்து எப்போ வரட்டும்னு அவன் கேட்குறான், என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு.
ம்.
மாமா ஒன்றும் சொல்லலை. திரும்பி வரத்தே அவனை கூட்டின்னு வந்துட்டான்.
<laughs> சரி.
காரில் திரும்பி வரத்தே மாட்டுங்கா போய் சங்கர மடத்துலேருந்து அவனை கூட்டின்னு ஆற்றுக்கு வந்துட்டான்.
ஆ. சரி.
பெரியவா வந்து அவத்தில் போய் தங்குன்னு சொல்லியிருக்கான், அதுக்கு மேலே அவனை எப்படி நம்ம சங்கர மடத்தில் விடுறது?
பா. ம்.
இப்போ இந்த பாதுகைக்கு ராஜோபச்சாரமாக சாமகானத்தோட அபிஷேகம்
ஓ, வைதிகரே வந்தாச்சு ஆத்துக்கு. ஆ சரி. ஆ.
அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பிரமாதமாக நடக்கிறது.
பா. நம்ம என்னமோ நினைக்கிறோம், என்னமோ நடக்குது. ஆ.
தினம் கர்த்தெல்லாம் அவன் நாலரை மணிக்கே ஏந்திருந்து வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த பாதுகை பூஜையெல்லாம் நடந்துட்டுருக்கு.
ஆ, பாருங்க. ஓ. ஆ.
ஸோ அது ஒரு மூணு வருஷம் அவன் எங்களோட இருந்தான்.
ஆ.
மூணு வருஷம் இருந்தோன்னே அவன் வந்து கல்யாணம்
பெரியவா இருந்தா உங்களோட. ம்.
இல்லை, அது வரத்தே மரபாதுகையாக வந்து அதுக்கப்புறம் அது தானாகவே எல்லாம் பண்ணிட்டு இருப்பார், எங்கள் எஃபர்ட்ஸே இல்லாமல்.
ம். எல்லாம் அன்பிலீவபிளாக இருக்கும் ரொம்ப. ம்.
அதுக்கப்புறமா இவன் வந்து மூணு வருஷம் கழித்து இவன் கல்யாணம் ஆச்சு. ஆம்டல் போய் நமஸ்காரம் பண்ணியிருக்கான். அப்போ நாங்கள் வந்து அவன்கிட்ட கிளியராக சொல்லிட்டோம், இங்கே பாருப்பா எங்களுக்கே ஒரு பெட்ரூம் தான், ஏற்கனவே எங்கள் மாமனார் இருக்கார், நாங்கள் ரெண்டு குழந்தைகள் இருக்கோம், அதனால் உனக்கு ரூம் எல்லாம் தர முடியாது, நீ வீடை பார்த்துட்டு உன் பொண்டாட்டியை கூட்டின்னு வா அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம். ஆ, ஓகே ஓகே.
அதனால் பெரியவா கேட்டிருக்கா, ஏண்டா எப்படா அழிச்சுன்னு போகிற இவளை அப்படின்னு கேட்டிருக்கா. உடனே அவன் மாமி இப்படி சொல்லியிருக்கா அப்படின்னு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்கான்.
சரி.
அழுதோடனே பெரியவா கேட்டிருக்கா, ஏண்டா சுவாமிநாதா கல்யாணம் ஆகிட்டு அழுதுற அழுகிற அப்படின்னு கேட்டிருக்கா.
ஆ.
அவன் சொல்லியிருக்கான், இல்லை மூணு வருஷமாக மாமி வந்து அதுக்கு முன்னாடியே ஐயங்கார்ட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டா மாமா, சுவாமிநாதன் சம்பாதிக்கிறதுலேருந்து ஒரு பைசா அவளை வாங்கிக்க சொல்லாத, அப்படியே அவள் அப்பா அவ அம்மாவுக்கு அமுச்சு விட்டான், அவனோட செலவை அவளையே பார்த்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ. ஆ. ம். சரி. முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் அதெல்லாம்.
ஃபிக்ஸ் பண்ணிட்டா அதெல்லாம்.
ம். ம்.
அவன்கிட்ட சொல்லாமல் ஐயங்கார் மாமாட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டான்.
சரி.
ஸோ அதனால் அவன்கிட்டேருந்து நாங்கள் ஒன்றும் எதிர்பார்க்கல, அவனை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதனால் இந்த மாதிரி இந்த மாதிரி மாமி மாமாவும் வந்து அவா பொன் பிள்ளைகள் மாதிரி என்னை பார்த்துண்டா, அப்படி செஞ்சால் எங்களுக்கு, நான் அவளுக்கு என்ன கைமாறு பண்ணுவேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, பெரியவா தான் அவளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ம்.
பெரியவா என்ன பண்ணியிருக்கா, அப்படியே கழுத்தில் போட்டிருந்த மாலையெல்லாம் அப்படியே உருட்டின்னு இருந்துட்டு ஒரு ஸ்படிக மாலையும் ஒரு ருத்ராட்ச மாலையும் அப்படியே கழட்டி அவன் கையில் கொடுத்து, ஏன் வருத்தப்படுற, இதை கொண்டு கொடு அவளுக்கு
ஆ.
ம்.
அப்படின்ட்டாளாம். சரின்னு அந்த ரெண்டு மாலையும் கொண்டு வந்து கொடுத்தான்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இதுக்கு நடுவில் என்னாச்சு, எங்கள் பெரியவா வந்து இந்த இப்படி கை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ ஒன்று, அது ஐயங்கார் மாமோடையாக்கும் பெரியவா பேசிகிட்டு இருக்கான்.
ஆமா, ஆமா. இருக்கு. ஆமா, ஆமா. ஓ! சரி, சரி. ஓகே.
வேத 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 பாடநிதி ட்ரஸ்ட்டை பற்றி ஏதோ கான்வர்சேஷன் அது.
சரி.
அந்த பக்கம் ஐயங்காரை கட் பண்ணிட்டாவா, அதனால தான் பெரியவா மேலே பார்த்துட்டு பேசுகிற மாதிரி இருக்கும் அந்த photo.
Okay, okay, okay. ஏன்னா அவர் நின்னுட்டு இருப்பாரா இருக்கும் ப்ராபப்ளி.
அவர் நின்றுருப்பார்.
சரி, சரி. ஆ.
இதில் இன்னொன்று சொல்லணும், ஐயங்கார் மாமா நம்மளோட பேசும்போதெல்லாமே இப்படி நின்றுட்டு தான் பேசுவார்.
அய்யோ அப்பா!
அதாவது அந்த அளவுக்கு மாமா கிட்ட மாமாவுக்கு வந்து பெரியவாள்கிட்ட பேசி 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 அது தான் வெளி ஆ பெரியவாள்கிட்ட இல்லை வெளியில் இருக்கோம் யாரோடையோ பேசுகிறோங்கிற அந்த தியானமே இல்லாத அளவுக்கு மாமா ஆயிட்டான்.
அவ்ளோ மரியாத. ம். கையே அப்படி ஆயிடுத்து. ஆ. அப்பா!
நம்மளோடெல்லாம் பேசும்போதே இப்படி தான் பேசிகிட்டு இருப்பாள்.
ம்.
ஸோ வந்து அந்த ஃபோட்டோ ஒன்று வந்து கேட்கா ஃப்ரேமெல்லாம் பண்ணலை, சும்மா செலோ டேப் போட்டு வச்சு ஒட்டி வச்சுருந்தேன்.
ம்.
இவன் பெயிண்ட் அடிக்கிறவன் என்ன பண்ணால், அதை எடுக்கிறேன் பெருவின்னு ரெண்டாக கிழிச்சிட்டான்.
சரி.
எங்கிட்ட அப்போ வந்து இந்த ஒரு ஃபோட்டோ தான் இருந்தது, அந்த மாரில் கை வச்சுட்டு இருக்கிற ஃபோட்டோ.
ஆமா, ஆமா, ஆமா.
அது பெட்ரூமில் இருந்தது.
ஆ.
ஐயோ சாமி இடத்துல பெரியவா ஃபோட்டோவை கிழிச்சுட்டானே வந்து நான் உட்காந்து அழுதுன்னு இருந்தேன்.
ம்.
அதுக்கு அன்றைக்கி சாயங்காலமே என் தங்கையோட ஊர்லேருந்து ஒருத்தர் வந்தார், ராஜன்னு. அவர் சொன்னார், நான் சுவாமி படமெல்லாம் ரொம்ப நன்னா வரையவேன் மாமி, நீங்கள் கவலைப்படாதீங்க, இதை எடுத்துன்னு போய் நான் உங்களுக்கு ஒரு வரைஞ்சி கொண்டு தரேன் அப்படின்னு அழகாக ரொம்ப அழகாக வரைஞ்சி கொண்டு கொடுத்துட்டேன்.
ம்.
இல்லை பெரிய சைஸாகவே வரைஞ்சி கொண்டு கொடுத்தேன். அதை ஃப்ரேம் பண்ணி மாட்டிட்டேன்.
ம்.
இப்போ வந்து அதை தவிர வந்து இப்போ எங்கள் பெரிய மாமனார் பேரன் வந்து அவனும் சாமவேதம் படித்தவன், சாமவேத பாடசாலையில் இருந்தவன், பெரியவாழ்கிட்டையே வளர்ந்தவன் குழந்தையிலேருந்தே.
ம்.
அவனும் அவன் தம்பியும் பெ பெரியவாழ்கிட்டையே, ஏன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் தவறி போயிட்டா. அதனால எங்கள் மாமனார் என்ன பண்ணார், என்னால் இந்த குழந்தைகளை பார்த்துக்க முடியாது, ஏற்கனவே எனக்கு பொண்டாட்டி இல்லை, நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு அந்த ரெண்டு குழந்தைகளையும் கொண்டு பெரியவாழ்கிட்ட விட்டுட்டா.
சரி. ம்.
சின்ன தாத்தா தானே எங்கள் மாமனார், அதனால் அண்ணா பேரன்கள் ரெண்டையும் கொண்டு போய் பெரியவாள்கிட்ட விட்டுட்டா.
ஆமா.
அதனால் பெரியவா வந்து அவளை பாடசாலையில் படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வந்துட்டா.
ம்.
சாமவேத பாடசாலையில் படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வந்து, ஒருத்தன் வந்து திருப்பதியில் நான் அந்த சாமவேதத்தில் இருந்தான், இன்னொருத்தன் வந்து பெரியவாள்கிட்டயே இருந்து பெரியவா பாடசாலையெல்லாம் வச்சு கொடுத்து, பாட்னாவில் பாடசாலை வச்சு கொடுத்தா, எங்கே எங்கேயெல்லாம் பாடசாலை வச்சு கொடுத்தா, அதுக்கெல்லாம் வாத்தியாராக இருந்தான்.
அப்பா! ம்.
அவன் வந்து என்ன பண்ணான், அந்த திரிபுர சுந்தரியோட சந்திரபிம்பம் ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தான்.
சரி.
பெரியவா வந்து அவனுக்கு நாலஞ்சு கொடுத்துருக்கான்
ஓ!
பெரியவாளே, மகா பெரியவா பூஜை பண்ணுற நாளில். அதனால் நீங்கள் வச்சுக்கோங்க சித்தி அப்படின்னு எனக்கு ரெண்டு கொண்டு வந்து கொடுத்தான். இப்போ வந்து பெரியவா படம் வரைஞ்சது வந்துடுத்து, உத்ராட்ச மாலை ஸ்படிக மாலை வந்துடுத்து, பாதுகை வந்துடுத்து, அந்த சந்திரபிம்பம் ரெண்டு வந்துடுத்து.
ம்.
இதெல்லாம் இப்போ ஆற்றுல எல்லாம் இருக்குது.
சரி.
இதெல்லாம் போயின்னு இருக்கா. போயின்னு இருந்தோடனே இப்போ நாங்கள் வந்து பாம்பே விட்டு கிளம்ப போகிறோம் நைன்ட்டி ஃபைவ்ல.
ம். ம்.
ஸோ வந்து ராமூர்த்தின்னு அவளும் நம்ம ட்ரஸ்ட்டில் ஒர்க் பண்ணவா.
ம்.
அவர் என்ன பண்ணார், அவருக்கு என்ன மூடு என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு நாளைக்கு வந்தார். திடீர்னு ஒரு நாளைக்கு வந்துட்டு, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, பத்து வருஷமாக பார்க்குறேன் உங்கள் ஆற்றுல தான் பாதுகை இருக்குது, அது என்ன அந்த பாதுகை உங்கள் ஆற்றுல தான் இருக்கணுமா, எங்கள் ஆற்றுலலாம் இருக்க பாரா கூடாதா, வேதரட்சணி ட்ரஸ்ட்டு காமன் தானே எல்லாருக்கும் அப்படின்னு சண்டை போட்டார். கேட்கல ஈக்கல, அதை தூக்கின்னு போயிட்டார்.
அவரே தூக்கின்னு போயிட்டார்.
அவரே தூக்கின்னு போயிட்டார்.
சரி, ஓகே.
அவரே தூக்கின்னு போயிட்டாருன்னா இது என்னடா அது, எனக்கு என்ன பண்ணணும்னே புரியல.
ஆமா, இல்லன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது.
இல்லை அவர் எதாவது கேட்டால் கிட்டால் பதில் சொல்ல, ஒன்றுமே கேட்கலையே. வந்தார், கத்தினார், பொட்டியை தூக்கிட்டார், போயிட்டார்.
சரி.
வந்து இது ரெண்டா அது அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்தது.
ம்.
சரின்னுட்டு அது போச்சு. அதுக்கப்புறமா அந்த வரைஞ்சி கொடுத்தாரே ராஜன், அவர் அங்கேருந்து வந்தார்.
ஆமா.
இது நடந்து கொஞ்ச நாளைக்கெல்லாம் வந்துட்டு அவர் என்ன பண்ணார், நான் இந்த படத்தை வேறு யாருக்காவது வரைஞ்சி கொடுத்துருந்தேன்னா எனக்கு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபா கிடச்சிருக்கும், நீங்கள் வந்து ஃப்ரீயாக வச்சுன்ட்டேலே மாமி அப்படின்னு சண்டை போட்டார்.
ம். ஐயோ!
நான் சொன்னேன், ஏன்பா நீ கொடுக்கறதே நீ அப்படி தானேப்பா கொடுத்த, நீ வந்து இதுக்கு பணம் கொடுன்னு சொல்லியிருந்தேன்னா நான் வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லியிருப்பேன்.
ஆ. ம்.
ஏன்னா பணம் கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் பணக்காரி இல்லை பெரியவாளை,
ம்.
அதுக்கு வந்து அதனால நான் வந்து வாங்கியிருக்க மாட்டேன் உங்கள்கிட்ட, அதனால் நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நீ எடுத்துன்னு போ உன்னோட ஃபோட்டோவை, அப்போ உனக்கு பதினஞ்சாயிரம் என்ன, நான் பெரியவாள்கிட்ட தினம் பிரார்த்தனை பண்ணுறேன், இன்னுமே நிறைய கிடைக்கட்டும் எடுத்துன்னு போன்னுட்டேன்.
ம். ம். சரி.
அதை எடுத்துன்னு போயிட்டான்.
ஓ! எடுத்துன்னு போயிட்டாரா?
அதுக்கப்புறமா ஏன் எடுத்துன்னு போயிட்டார் அந்த ஃபோட்டோவை.
சரி.
இந்த ரெண்டு சந்தன பிம்பம் இருக்கா, அது அழுக்காக எடுத்துன்னுட்டு நான் அது சந்தனங்கிறது எனக்கு மறந்து போயிடுச்சு.
ஓ! நீங்க தண்ணியில
தண்ணியில் வச்சுட்டேன், தண்ணியில் போட்டுட்டேன், கொஞ்சம் ஊறட்டும்.
ஆ. அது கரைஞ்சு போயிடுத்து அது.
ஒரு மணி நேரம் கழிஞ்சு பார்த்தா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி போயிடுது. எனக்கு ஒரே அழுகை வந்து.
ஆ.
அப்போ பெரியவா நிறைய சொப்பனத்தில் வருவா, நிறைய பேசுவாள், நிறைய எனக்கு வந்து ஒரு ஆத்ம குருன்னு சொல்லுவாள்.
ஆ.
அந்த எனக்கு அதுக்கு ரொம்ப நாளைக்கு அர்த்தம் புரியல.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு இப்போ ரீசெண்டாக அதோட அர்த்தம் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கு ஒரு இன்சிடெண்ட் யாரோ சொன்னா, பெரியவாளை பற்றியோட இன்சிடெண்ட்டு தான்.
ஆ, ஓகே.
வந்து ஆத்மகுருவாக இருந்து நிறைய பெரியவா எனக்கு போதனை பண்ணியிருக்கா. சொப்பனத்தில் வருவா.
ம்.
ஸோ அந்த அந்த மையம் உட்காண்டா அழுதுன்னு இருக்கேன். சொப்பனத்தில் வந்தான்.
ஆ.
சொப்பனத்தில் வந்தோடனே நான் வந்து உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கல, நீயா தான் அந்த ராஜனை விட்டு ஒரு ஃபோட்டோ வரைஞ்சி தர சொன்னேன், நீயா தான் வந்து ராமுவை விட்டு எனக்கு ரெண்டு சந்திர பிம்பம் கொடுக்க சொன்னேன், நீயா தான் பாதுகையை எங்கள் ஆற்றுல கொண்டு வச்ச, இப்போ நீயே எல்லாத்தையும் இவங்ககிட்டேருந்து பிடிங்கன்னு விட்ட, இப்போ நான் என்ன பண்ணுவேன், இப்போ பா எங்கிட்ட பாக்கி இருக்கிறது ஒரு ஸ்படிக மாலை, ஒரு உத்ராட்ச மாலை தான், இப்போ அதை அதையே எப்போ பிடுங்கிட்டு போகிற அப்படின்னு.
ஆ. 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 சரி.
உடனே பெரியவா சிரிச்சுட்டே சொன்னால், நான் பிடுங்கிட்டு போகிறது இல்லை, நீ தான் பண்ண போகிற அப்படின்னா. நான் என்ன பண்ண போகிறேன், நான் அதை அது நூலில் கொத்திருந்தது, அதை பிரிச்சுரும்.
ம். ஆ. ஆ.
யாரெல்லாம் வேதலட்சுமி ட்ரஸ்ட்டுக்கு பணம் கொடுக்க வராளோ அவளுக்கு ரெண்டு உத்ராட்சம் ரெண்டு ஸ்படிகம் கொடுத்துரும்.
பிரசாதமா குடுக்க சொல்லிட்டாளா?
அப்புறம் எனக்கு அப்படின்னு.
ஆ.
என்ன இப்போ எல்லாம் போயிடுத்து இல்லையா, வந்தது அத்தனையும் போயிடுத்து, ஒன்றும் இல்லை.
ஆமா.
அப்போ எனக்கு அப்படின்னு என்னை எத்தனை நாள் இப்படியே இந்த வஸ்துவிலேயே பார்த்துட்டு இருக்க போகிற அப்படின்ட்டு இப்படி கையை வச்சுட்டு இருந்தா.
ம். பா. ஆ.
இதுக்கும் மேலே இதுக்கும் மேலே இதுக்கும் மேலே எப்போ பார்க்க போகிற, பார்க்கணும் நீ அப்படின்னா.
ம். பா. பா. ம். பெரிய உபதேசம் தான் அதெல்லாம்.
ஆமாம்.
ம்.
அதோட அதுக்கப்புறம் பெரியவா சொப்பனத்தில் வருதில்லை.
ஓ! அச்சா, அச்சா, அச்சா.
அதுதான் லாஸ்ட்டு, அதுதான் லாஸ்ட்டு சொப்பனம்.
அந்த லெவல்லேருந்தும் போயாச்சு. ம். பா. ம்.
ஸோ இந்த